This video is sponsored by S B O. S B O Digital Marketing அப்படிங்கிறது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃபு, இது மாதிரி யார் வேணாலும் ஆன்லைனில் பேசி பேஸாக இருக்குது, ஜாயின் பண்ணலாம். ரொம்ப ஜென்யூனான ஜாப்பு, நம்பி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கான இன்கம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கங்க. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் பாட்டி வந்து எப்படி அந்த காலத்தில் பெண்கள் ஆண் எப்படி இருந்தாங்க, இந்த காலத்து பெண்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பாட்டாக பாடியிருக்காங்க. பாருங்கள், ரொம்ப நகைச்சுவையாகவும் இருக்கும், அதே சமயம் சிந்திக்கிற மாதிரியும் ரொம்ப உண்மையான பாட்டாகவும் இருக்கும். பாருங்கள்.
இல்லைங்களா? ஆறுபடி சோளம் குத்தி ஆடு மாடு தண்ணி கட்டி அடுப்பு வேலை கவனிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அரைப்படிய ஆக்கிட்டு ஆம்பளைய மிரட்டிட்டு அடுப்பு மூளை கிடக்குறாங்க இன்னைக்கு.
சேது வந்தானா கூட்டிட்டு போவேன்.
இல்லைங்களா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
கம்மஞ்சோறு சோளச்சோறு கருகி போன தீபச்சோறு கரைச்சு நல்லா குடிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு காப்பி கடை இட்லிய கழுத்து மட்டும் தின்னு போட்டு களிய கண்டா முறைக்கிறாங்க இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் நாங்க ஒரு சாப்பிட்டு கிழிச்சு போனா தைச்சு போட்டுருந்தோமுங்க, தைச்சு தான் போடுவோம். கந்த துணி வீத்த துணி பொறிஞ்சு போன வீத்த துணி பொறிஞ்சு நல்லா கட்டுனாங்க அன்னைக்கு. இன்னைக்கு சிலுக்கு மேல சிலுக்கு வந்து சீரான வாயின்ஸ் வந்து மிங்கோ சுவா மீறி போச்சு இன்னைக்கு.
பின் கொஸ்டின் போச்சு.
இல்லைங்களா? அன்னைக்கு எங்க காலத்துலங்க, எங்க காலத்துல அன்னைக்கு அத்தை மக மாமா பொண்ணு பார்க்க வந்தா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காதுங்க.
கேக்குறாங்க.
பொண்ணு பா பொண்ணு பார்க்க வாரானா அந்த பிள்ளைங்களுக்கு சமாசம் தெரிஞ்சா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காது.
வரமானின்னு கராய்க்கு வேண்டி
அந்த காலத்துல வேற வீட்டுக்கு ஓடி இருக்கும். அப்படி அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அடுத்த வீடு தாண்டு நாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அருக சஞ்சிகளை கட்டி பாவாடைய கட்டிட்டு பவுடர் தான் பூசிட்டு பசுப்பு நட நடக்கிறாங்க இன்னைக்கு.
பசுப்பு நட.
இல்லைங்களா? ஆமாங்க, என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க.
இங்க பாருங்க, அன்னைக்கெல்லாம் அஞ்சு ஒரு புள்ள அஞ்சு அஞ்சு புள்ள ஆறு புள்ள இருந்தாலும் கூட ஒரு பையன் வேணும்னு பழனிக்கு பன்னெண்டு அமாவாசை போனாங்க.
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நடந்த சொல்றாங்க.
பன்னெண்டு அமாவாசை போவாங்க அன்னைக்கு.
பையன் வேணும்னா
அஞ்சாறு பிள்ளை இருந்தாலும் ஒரு பையன் வேணும்னு அன்னைக்கு அவ்வளவு பத்து உருப்படி பெத்தெடுத்தாங்க. இன்னைக்கு எப்படின்னு தெரியுங்களா? இன்னைக்கு புள்ள அன்னைக்கெல்லாம் புள்ள குட்டி வேணும்னு கோய குளம் போனாங்க, கும்பிட்டாங்க சாமிகளை அன்னைக்கு. இன்னைக்கு புள்ள குட்டி வேண்டாம்னு ஊசியத்தான் போட்டுட்டு உயிர் போக நடக்கிறாங்க இன்னைக்கு. உண்மைங்களா இல்லையோ? ஒன்னு ஒரு குழந்தை பெற்றுட்டு இன்னைக்கு அந்த பிள்ளை பலனா இருக்குதுங்களா?
உண்மை உண்மை. உண்மை உண்மை. ஆமாம்மா, இல்லை பலன் இல்லை, பலன் இல்லை.
ஆ?
ஆமாம் ஆமாம். அருமை, சூப்பர்.